நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது இந்த காணொலியை பாருங்கள், முழுமையாக பாருங்கள். பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், யாருக்காவது அனுப்பணும்னா அனுப்பி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைக்கு கர்மாவை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கர்மா அப்படின்னா செயல். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு செயல் இருக்கு. இந்த கிரகம் இப்படி இருந்தால் இன்னதை தான் செய்ய போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி படிக்கக்கூடிய ஜோதிடர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், அதாவது யாராக இருந்தாலும் கையை பார்த்தவுடன் கண்டுபிடிப்பதற்கு கர்மா மிகவும் முக்கியமாகிறது. இப்போ இன்னைக்கு புதனுடைய கர்மா எப்படி இருந்தா புதன் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம புதன் மேடு சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேட்டுக்கு அருகில் சைட்ல இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து மன்மத மேடுன்னு நம்ம சொல்றோம். மன்மத மேடுனா ஒருவருடைய இல்லற வாழ்க்கையை பத்தி தெரிவிப்பது இந்த புதனுடைய சைட்ல இருக்கிறதா, சரிங்களா? இந்த புதன் மேடு தட்டையா இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு பள்ளமா இருக்குது, தட்டையா இருக்கு. நீதி, நேர்மை, உண்மை, அதற்காக வேண்டி வாழக்கூடிய வியாபாரம் செஞ்சா நேர்மையா வியாபாரம் செய்வார் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். ரொம்ப நீண்ட நீண்ட பதிவு போட்டோம்னாக்க அது சரியா இருக்காது, ஏன்னா நிறைய பதிவு போட்டிருக்கோம். இப்போ கர்மா, ஒரு புதன்றா புதனுடைய கர்மம் என்ன, அவர் என்ன செய்வாருங்கிறத நம்ம பார்க்க போறோம். புதன் மேடு நல்லா உயர்வா இருந்ததுன்னா அவர்கள் சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஸ்மார்ட்னஸ், அரைகுறை, அதாவது ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க. புதன் கிரகம் எப்படி இருக்கும்னா, அதாவது வயதுக்கு வராத ஒரு பெண் குழந்தை, அதாவது ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும், ரொம்ப ஸ்மார்ட்தனமா இருக்கும், விளையாட்டு புத்தியில இருக்கும், விளையாட்டு துறையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ், அதாவது எதை செஞ்சாலும் ஃபாஸ்டா செய்வாங்க. அடுக்கு மொழியில பேசுறது, பேசியே கவுக்கிறது, இது புதனுடைய வேலை கர்மம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். வாழ்க்கையில எதை செஞ்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பார் புத பகவான். புதனுடைய மேடு நல்லா ஓரளவு நல்லா உப்பி இருந்ததுனாவே அவர்கள் வாழ்வில் உயர்ந்து விடுவார்கள். அவருடைய புத்தியை பயன்படுத்தி அவருடைய திறமையால் வாழ்வில் வெற்றி அடைவது உறுதி. இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த கையில மேடுகள்ல இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் உண்மைக்கு மாறான வழிகளில் பொருள் சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது உண்மைக்கு மாறான வழினா திருடுறது, பொய் சொல்றது, பிப்பாக்கெட் அடிக்கிறது, கள்ள நோட்டு அடிக்கிறது, மிச்சம் எல்லாமே, அதாவது நேர்மைக்கு மாறான வழிகளில் எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பார்கள். அந்த புதன் அளவுக்கு அதிகமாக இருந்து இந்த புத்தி ரேகை நீளமா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு ஓரளவு திருத்துவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையும் சின்னதாயிடுச்சு சார். புத்தி ரேகை நீளமா வந்ததுன்னா அதை சரி செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த புத்தி ரேகை கொஞ்சோண்டு தான் சார் இருக்கு. அவர்கள் தான் தவறு செய்து மாட்டிக்கொள்வது, பொய் சொல்லி மாட்டிக்கொள்வது, திருடி மாட்டிக்கொள்வது, இந்த மாதிரி ஜெயிலுக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு மனோ சுச்சுவேஷன்லாம் உருவாகும். நல்லா பார்த்துங்க. இந்த புதன் மீது அளவுக்கு அதிகமாக உப்பு இருந்தால் உண்மைக்கு மாறான வழியில் பொருள் சேர்ப்பதற்கு அந்த மனம் தூண்டும். தூண்டுதலினால் புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்வில் அந்த புத்தியை கொண்டு மாட்டிக்காம தப்பு பண்ணுவாங்க. ஒரு சில பேர் மாட்டிப்பாங்க. அந்த புத்தி ரேகை சின்னதாக இருந்ததுன்னா என்ன மட்டும் தோணும், போய் செஞ்சோன்னா மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க கையை பாருங்கள். ஒரு கையை பார்த்த உடனே ஒரு ரேகையை வச்சு முடிவு பண்ண முடியாது. இன்னொரு ரேகை நல்ல ரேகை இருக்கும் பொழுது அதை மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கையை பார்த்தோன்னா நமக்கு புத்தி ரேகை சின்னதாக இருக்குது, புதன் மேல உப்பலா இருக்கு, சார் சொல்லியிருக்காரு மாட்டிப்போம் அப்படின்னு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதாவது புத்தி ரேகை சரியில்லாத போது விதி சூரிய ரேகை நன்றாக இருந்தால், அதாவது விதி இந்த ஆயுள் ரேகை நல்லா இருந்தால் ஆயுள் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருக்கும் பொழுது மேடுகள் வேற மேடு நல்லா இருக்கு. இப்ப குரு மேடு நல்லா இருக்கு, குரு வந்து முழு சுபகிரகம், சுக்கிரன் வந்து முழு சுபகிரகம், இவர்கள்லாம் நல்லா இருக்கும்போது வேறு விதமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. வேற குறிகள் இருந்தாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு ஒன் வே டிராபிக் மாதிரி. இப்ப புதன் மேடு அளவுக்கு அதிகமா இருந்து புத்தி ரேகை சரியில்லாம இருந்தா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுங்க. மித்தபடி புதன் மேட்டில் ஒரு முக்கோண குறி இருந்தால், புதன் மேட்ல இப்படி ஒரு முக்கோண குறி இருக்கு சார். இந்த முக்கோண குறி இருந்தா பணம் சம்பாதிக்கும் அரசியல் நிபுணர்கள் அப்படின்னு நினைச்சுக்கணும், சரிங்களா? இந்த புதன் மேட்ல ஒரு ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, வாழ்வில் வியாபாரம் மூலமாக வெற்றி அடைவதை குறிக்கும். இதுலயே ரெண்டு ரேகை, ரெண்டுக்கு மேற்பட்ட ரேகைகள் இருந்தால் மருத்துவத்துறையில் புகழ் பெறுவதற்கு, சாதனை புரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறைனா அதாவது சித்த மருத்துவமாகவும் இருக்கலாம், டாக்டராகவும் இருக்கலாம், ஏதாவது அந்த கட்டு கட்டுறாங்களா அந்த மாதிரி வைத்தியத்துறை, அதாவது வைத்தியம்னா மருத்துவம் சார்ந்த துறை, உடல் நலத்தை பாதுகாப்பது, இதுல வந்து கைதேர்ந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ரெண்டுக்கு மேற்பட்ட ரேகை இருந்தால்.
சதுரம் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. சதுரம் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். அந்த சதுரம் அவர்களை பாதுகாத்து நின்று வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெறுவது உறுதி. நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை உண்டு பண்ணும். இப்ப இங்க வந்து ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். இவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடும். புதன் மேட்டில் உயர்ந்து அதுல ஒரு கருப்பு புள்ளி இருந்தால் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது. வியாபாரத்தில் ஈடுபட்டால் நஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வளைகுறி இருந்ததுன்னா அவர்கள் ஏமாற்றம் செய்து மாட்டிக்கொண்டு, அதாவது திருட போவாங்க, அங்க மாட்டிக்கிட்டு அடிபட்டு இறப்பதற்கு கூட, மரணம் வருவதற்கு கூட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதை மாற்றிக்கொண்டால் வாழ்வு சிறப்பதற்கு வாய்ப்புண்டு. மனிதன் என்பவன் மாற்றக்கூடியவன். அவன் கர்மா அப்படி இருந்தாலும் அவர்கள் முயற்சி செய்தால், இப்ப நம்ம சொல்றது எல்லாமே எச்சரிக்கை பதிவுகள் தான். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம மாத்திக்கலாம். இது மாதிரி இருக்கும்போது சார் சொல்லியிருக்காரு, இது மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா பிரச்சனை வரும்ட்டு, அதனால நம்ம மாத்திக்கிட்டோம்னா அதுல இருந்து மாட்டாம தப்பிப்பதற்கு ஒரு வழிதான ஒழிய வேறு ஒன்றுமில்லை. மனிதன் திருந்தி வாழ்வதற்கு தவறாக நம்ம கர்மா இருந்ததுன்னா அதை திருந்தி வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு. இது எல்லாருக்கும் தெரியறது இல்லை, தெரியாம தான் போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு சில பேர் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் மாத்திருப்பனே, சொல்லியிருந்தா மாட்டிருப்பனே அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி பதிவுகள் வரும்பொழுது, இந்த மாதிரி கையில ரேகைகள் வரும்பொழுது அந்த எண்ணங்கள் தோன்றும். உங்களுக்கு தவறு செய்யாமல் திருந்துவதற்கு முயற்சி செய்தால் திருந்த முடியும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த புதன் மேட்டில் ஒரு இன்டு மார்க் இல்லது ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். அப்ப புத்தி ரேகை, மித்த ரேகைகள் நல்லா இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா திறமை அதிகமா இருக்கும், வாழ்க்கையில வெற்றி பெறுவது உறுதி. புத்தி ரேகை சின்னதா இருக்கு, இந்த மாதிரி புத்தி ரேகை சின்னதா இருக்கு, அப்ப அவர்கள் தவறு செய்து மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புத்தி ரேகை நல்லா இருக்கும், மிச்ச ரேகைகள் நல்லா இருந்ததுன்னா தவறு செஞ்சா மாட்டிக்க மாட்டாங்க, இல்லைன்னா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த இன்டூ மார்க்கும் இந்த இது இருந்தா நல்லா பேச்சு திறமை நல்லா இருக்கும். பேசியே வாழ்க்கையை, அதாவது காரியத்தை சாதிப்பது, பேசியே ஒரு பிசினஸை வாழ்க்கையில முன்னு கொண்டு வர்றது, இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில நல்ல பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. புத்தி ரேகை சரியில்லாத போது அதுல வந்து ஒரு சில குறைகள் காணும் பொழுது கையில வந்து மற்ற ரேகையும் பார்க்கணும். கையில வந்து அந்த மாதிரி குறை வரும்போது மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப அதுக்கு வரக்கூடிய ரேகைனா புதன் ரேகை. புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகை. இந்த புதன் ரேகை வந்ததுனாவே உடம்புல வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். முக்கியமா வந்து செரிமான கோளாறு. புதன் வந்து நல்லா சாப்பிடுவார், நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு கோளாறு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களா இருந்தா கர்ப்பப்பையில கட்டி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை வந்தால் ஆரோக்கியம் கெட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த ஆயுள் ரேகையிலிருந்து போய் டச்சாச்சு, ஆயுள் ரேகை கட்டாச்சுன்னா அந்த இடத்தில் மரணம் கூட நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. மரணம் கூட தான், உடனே மரணம்னு நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய மற்ற ரேகைகள் மற்ற மேடுகளின்படி மாறுவதற்கு வாய்ப்புண்டு. மாற்றமே மனிதனுடைய வாழ்க்கை. மேடு பள்ளம், இன்பம் துன்பம், வாழ்வில் எல்லாமே சிறந்து, அதாவது மாறிக்கிட்டே இருக்கிறதா வாழ்க்கை. திடீர்னு ஒரு 6 மாசம், நான் சொல்றது எல்லாமே 6 மாசம் தான். 6 மாசத்துக்கு அப்புறம் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ரேகைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மன்மத மேட்டில், புதன் மேட்டு சைடில் எத்தனை ரேகைகள் ஒரே மாதிரி நீளமா இருக்கோ அத்தனை தாரங்கள் உண்டு அப்படிங்கிற அத்தனை தொடர்புகள் உண்டு, அத்தனை நட்புகள் உண்டு, அத்தனை அன்புகள் உண்டு. ஏதாவது ஒண்ணு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்படி வானவில் மாதிரி வளைஞ்சு வந்ததுன்னா புதன் மேட்டில் அவர்கள் அறிவு, ஆன்மீகம், திறமையில் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். இந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வானவில் மாதிரி வந்ததுன்னா அது அருள் ரேகை ஆகிறது. அருள் ரேகை வரும்போது மனம் தெளிவு பெறும். வாழ்வில் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். வானவில் மாதிரி இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் உயர்வாக கூட வரலாம். இந்த மாதிரி புதன் மேட்டுக்கு வானவில் மாதிரி இப்படி சந்திரன் மேட்ல இருந்து இப்படி புதன் மேட்டுக்கு வரும். ஒரு சில ரேகை இப்படியே கூட வரும், இப்படி சந்திரன் மேட்டிலே கூட காணப்படும். இந்த மாதிரி இருக்கிற ரேகை அருள் ரேகை என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு ரேகை. நேரா வந்ததுன்னா, இப்படி நேரா போச்சுன்னா அது புதன் ரேகை. இப்படி வளைஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, இப்படி வளைந்து வைத்தால் அது வந்து அருள் ரேகை ஆகிறது. அதுவும் புதன் ரேகை தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? புதன் மேட்டுக்கு போற எல்லாமே புதன் ரேகை தான். அதில் நல்ல புத்திசாலித்தனம், ஆன்மீகம், அறிவாற்றல், ஒரு பவர் இருக்கும். அந்த பவர் மூலமா என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வாக்கு பலிதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்வில் வெற்றி அடைவார்கள். இந்த மாதிரி உங்க கையில இருந்ததுன்னா ஒரு சில கெடுதல் அமைப்புகள் வரும் பொழுது புதன் மேட்டில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தால் அதில் வந்து கர்ப்பப்பையில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆண்களாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் ஏதோ ஒன்று வியாதி, அந்த புதன் ரேகை வரும்பொழுது வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருந்தால் அதை மாற்றிக்கலாம். அதாவது எச்சரிக்கைனா என்ன, டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம காமிச்சு உடம்பை பார்த்துக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த ரேகைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி அமைப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதை பார்ப்போம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.